தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முள்ளுக்கு முள்ளுக்கு அடி சுமந்து முள்ளுக்கு முள்ளுக்கு அடி சுமந்து ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் எண்ணி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் எண்ணி மறைவது உண்டு. அழகு நடை பழகும் பிள்ளை அழைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் முதல் மழையில் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியும் அணையும் மலரினுடன் குளிர்ந்தாதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் இருக்காதோ? ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? தொடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? தொடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவு சேரும் வரை கண்கள் மட்டோடு, ஊரு உறவு சேரும் வரை கண்கள் மட்டோடு.
மணமாலை தோழி சூடும் பொழுது தெய்வம் கொண்டாடு, மணமாலை தோழி சூடும் பொழுது தெய்வம் கொண்டாடு. தங்க பதக்கத்தின் ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
அம்மா
நன்றி நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கமா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
அம்மா அப்பா புதுசா ஒருத்திய வேலைக்கு சேர்த்திருக்காருமா.
ஆமா சொன்னாங்க. யாரு?
ஆமாம்மா, வருஷத்துக்கு ஒருத்தவங்களை சேர்த்துக்கிறதானே அவருக்கு வேலையே. இந்த பாருங்க,
அம்மா எங்கேயோ உள்குத்து மாதிரி இருக்கு. அம்மா
எங்கேயோ
ம்
இப்படி ஒரு பொம்பளை
இனிக்குது. இப்படி வணக்கமா?
வித்தியாசமான வணக்கமா இருக்கு.
அம்மா
வணக்கம். ஆ
அம்மா அந்த பெண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு உங்களுக்கு.
என்ன மன்னிச்சிருங்க அம்மா.
என்னாச்சு?
நானும் அவளை போல குனிஞ்சு வணக்கம் சொல்லான்னு நினைச்சு எங்க குனிஞ்சா வெயிட்டு கீழே இழுத்துருமோன்னு பயமா இருக்கு.
ம் அப்படியா? அப்படின்னா என்ன இருக்கட்டும். அதனால வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. அதனால அப்பா நம்ம எல்லாரையும் சே காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமாம்மா.
கண்ணுங்கிறதுமா காவல் பார்க்க போறோம். அதனால ரொம்ப அடக்கொடுக்கமான பெண்ணா இருக்கா.
அம்மா என் பேரா குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
உன் பேர் என்னடி? ஆ
என்ன ஆள் நீட்டா இருக்க, பேர் ரொம்ப மோசமா இருக்கு.
எங்க அப்பா பேரு நிமிந்து குத்துற நீலமேகம், படுக்க குத்து பார்வதி.
உங்க அப்பா பேரு? அம்மா பேரு? அண்ணன் தம்பி யாராச்சும்?
இருக்காங்க.
ஆ
அண்ணன் பேரு தரக்குத்து தாண்டவராயே, தம்பி பேரு ஊட்டு குத்து உலகநாதன். இவங்க எல்லாமே சொந்தக்காரங்கதாமா.
இவங்களாமா?
அவரு மாட்டிக்கிறாம குத்துற மதனு, படுக்க குத்து பாலச்சந்திரு, சிக்காம குத்துற சிங்கத்துறை,
அடி விளங்காதவளே, என்னடி பேரு இதெல்லாம்?
அட முடியாம குத்துற முத்துராசு,
டேய் டேய் எங்க மூத்தவருக்கு என்ன?
மொட்டு குத்து முத்துராசு.
ஏய்
டேய் அவரை பத்தி உனக்கு தெரியாது, அவரை பத்தி உனக்கு தெரியாது.
இப்படி எல்லாம் ஒரு பேராடி.
உனக்கு நான் பேர் வைக்கவா?
எங்க
உன் அழகுக்கு ஏத்த மாதிரி உன்னுடைய கண்ணழகு மீன் போன்ற கண்கள். அதனால மதுரை மீனாட்சின்னு வைப்போமா?
அதனாலதான் ஏ இரு இருங்கம்மா, என்ன சொன்னீங்க?
மீனாட்சியா?
மீனாட்சியா?
மதுரை மீனாட்சி.
அதனாலதான் அந்த மண்டபம் தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு மாதிரி.
ஏம்மா என்னைய மீனாட்சின்றீங்களே, எனக்கு கிளிய காண.
ஏண்டி? ம்
நாளைக்கு கிழிச்சிருவாங்க.
ஏய் பிச்சை போடுவேன்.
ஏய் கிளிய விளக்கமாறு பிச்சுவாங்க பாருங்க.
அம்மா எவ்வளவு அழகான பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க மீனாட்சின்னு சொல்லி.
ஆ
அதே கிளிய காணாமேன்னு கேட்டேன்.
ஆஹ் கிழிச்சிருந்தப்ப கிழிச்சு விடுறது வழி.
காஞ்சி காமாட்சின்னு வைப்போமா?
மீனா மீனாட்சி நல்லா தான் இருக்கு.
ஆ மீனாட்சின்னு வச்சிருவோமா?
ஆனா ஒரு மீனாட்சி போதும், காமாட்சி வைங்க.
ஆமா,
காமாட்சி வைக்கவா?
காமாட்சி தான் கையில கரும்பு இருக்குமே,
கரும்பு இருக்கு,
பாத்துக்கிட்டே இன்னைக்கு பொழுது.
ஏய் அதனால கண்ணு கருத்து நம்ம எல்லாம் காவலுக்கு போறோம்.
நொடி மட்டும்தான் இருக்கு, மூடிக்கிட்டு இருக்கு.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். குயில்கள் கூவுவதும் மயில்கள் ஆடுவதும் இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நைஸு. அங்க வாரு குளத்துல தண்ணி, வாடி போய் மொட்டை குண்டியா குளிப்பான்.
மீன் பூரா செத்து போவான் ஒழுக்கமா.
ஏய், நான் மீன் வளர்க்கிறேன் குளத்துல.
இந்த இடத்தை பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அப்படியே பொசு பொசுன்னு இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா எனக்கு ரொம்ப அப்படியே இந்த இடத்துல உங்களை பார்க்கும்போது அவ்வளவு
கலகலப்பா இருக்கு.
உனக்கு இருக்கும்ல,
மகிழ்ச்சியா இருக்குமா.
கொண்டு வந்து விட்டதை நீதான்.
வந்து ஆஹ் வந்து நிக்க வச்சது இல்லாம இருக்கட்டும். அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா
எத்தனை பறவைகள் இருந்தாலும் அந்த கிளி மட்டும் ஏதோ என்கிட்ட சொல்ல வர மாதிரி இருக்கு. அந்த பச்சை கிளி,
கிளியா? ஓ அந்த கிளி மஞ்சாரோ அடு மஞ்சாரோ.
இல்லையா?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ,
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ.
பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ. ஆ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
நானே தரும் நாளும் வரும் இந்த அவசரமோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. லல்லல்லா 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 லல்லல்லா.
அதனால அண்ணே அண்ணன் வந்து வரல.
அண்ணன் வரல.
ஆனா எங்க அண்ணன் ஞாபகமாவே இருக்கு.
அண்ணன் உங்க அண்ணனத்தை நான் வச்சிருக்கேன்.
ஏய்
யாரையுமே நீ விட்டு வைக்க
காவலுக்கு
நீ காதலிக்கிறியா?
மாட்டியா? என்ன பொம்பளை நீ?
காதலா வேண்டாம் அம்மா,
வேணாம்.
ஏமா
ஏண்டி
காதலை மட்டும் பத்தி பேசாதீங்க.
ஏமா
இவ்வளவு அழகா இருக்க?
காதலிச்சா கல்யாணம் பண்ண சொல்றாங்கடி.
அது ரொம்ப
ஏய்
கல்யாணம் பண்ணா
தப்பாச்சே.
கல்யாணம் பண்றது, ஏய் காதலிக்கிறே கல்யாணம் பண்றதுக்கு தானடி பைத்தியக்காரி.
நானும் ஒருத்தரை காதலிச்சேம்மா,
அவன் உயிரோட இருக்கான்.
யாரு
அப்ப
இருக்கான். ஆனா அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டாம்மா.
யாரு? எங்க அண்ணனா?
இல்லம்மா, நான் எப்ப அவன் வீட்டுக்கு போனாலும் அவன் பொண்டாட்டி கூடயே படுத்து கிடைக்காமா.
ஆ. ஏய் அவருக்கு பொண்டாட்டி இருக்கிற எதுக்கு நீ காதலிக்கிற?
ஊர்லதான் பெரியவங்க சொன்னாங்க,
என்னன்னு சொன்னாங்க?
ஆ.
பழகுன மாடுதான் உழவுக்கு நல்லா இருக்கும்னு.
அதனால அதை நம்பி போயிட்டேன்.
உன்னை இது கோயில் மாட்டுல போய் விடணும்.
ஏய் இங்க பாரு, நான் காதலிக்கிறவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
கடைசியிலதான் தெரியுது அவன் காயடிச்ச மாடுன்னு.
இதெல்லாம் அம்மாட்ட சொல்றா அரைச்சு.
அடி வாங்க போற.
அம்மா அடி வாங்கிடாம போயிருச்சு.
நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஆனா இவ பேசுனா மட்டும் உங்களுக்கு கோவமே வர மாட்டேதே. ஏமா
ஆஹ் தெரியல, அழகா இருக்கல்ல, இருக்கட்டும்.
அம்மா நான் நான்
அதனால ஆஹ்
பாத்துக்கிட்டே இருந்தது.
ஏன் அழகா இருக்கேன் தெரியுமா?
ஏன்
உங்களை போல அழகானவங்க கூட வரும் பொழுது நானும் இத்துண்டாலும் அழகானா தானே ஊர்ல ஏத்துக்குருவாங்க.
ம்
அம்மா கொண்டாங்க.
அதுக்குத்தான் கொஞ்சமாவது அழகா இருக்கு.
இருக்கட்டும். நான் காதலிக்கிறவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
நீங்க காதலிக்கிறீங்களா?
ஆமா, நானும் பெண் தானே.
இப்ப சொன்னீங்களே,
ஆஹ்
அதை கேட்கும் போதுதான்
உனக்கு புத்தி வரல.
இப்பதான் காதலிக்க ஆரம்பிச்சு.
யாருமா அவர் அழகா இருப்பாரா?
யாரு தெரியுமா? அவர் எப்படி அழகுன்ற சொல்லுக்கு அவர் தான் எடுத்துக்காட்டு. அவ்வளவு ஒரு அழகு.
போங்க, நாங்க ஏத்துக்கிற மாட்டோம்.
இங்க இருக்கவங்க யாருமே அவ்வளவு அழகா பார்த்துருக்க மாட்டீங்க.
அப்படின்னா நான் ஒண்ணு சொன்னா கோச்சுக்கிற மாட்டீங்களே.
அவ்வளவு ஒரு அழகு. கோச்சுக்கிற மாதிரி சொன்னா கோச்சுப்பேன்.
நீங்க இடத்திற்கு தலைவி.
ஆமா.
நீங்க இந்த இடத்திற்கு வருவதற்கு முன்னாடி நானும் இவளும் வந்து ஆடி பாடி இருந்தோம்.
ம் ம் ஆ ஆமா.
ஏன் தெரியுமா? காடு இல்ல, கல்லு முள்ளு உங்க காலில் குத்தக்கூடாதுன்னு சுத்தம் பண்ணி வச்சுட்டு போனோம்.
சரி.
நான் என்ன சொல்றேன், நீங்க நடந்து வர்ற பாதையவே நாங்க ரெண்டு பேரும் சுத்தம் பண்ணி வைக்கிறோமே.
ம் ம்
நீங்க காதலிக்க போய் கல்யாணம் பண்ண போறது உங்க வாழ்க்கை.
ம்
அதனால உங்க புருஷனை ஒரு நாளைக்கு என்கிட்ட அனுப்புங்க.
ஏய் பிச்சு விடுவேன், அடி வாங்க போற.
நல்லா இருக்கலாம். ஒத்தி ஒத்திய
உன்கிட்ட உன்னை பார்க்க கூட விட மாட்டேன்டி நானு.
அதனாலதானே
இருக்கட்டும். அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
இப்படி இருப்பாரு.
அவர் வந்து வேல் பிடிச்சிருப்பாரு,
வேணாம்.
வேலை இல்லாம புடிச்சுக்கிட்டு திருவாப்புல ஓல கடுப்பா இருக்கும். அது என்ன அலுவல் இல்லாம
இதனால அம்மா முப்பட்டா போட்டிருப்பாராண்டி.
அப்புறம் முப்பட்டை போட்டிருப்பாரு.
ஆ
சரக்கு நானூத்தி ஐம்பது தொட்டுச்சுரி பட்டை அடிக்கிறது தப்பு இல்லை.
ஏ நீ பெண் தானடி, உனக்கு எப்படி அதெல்லாம் தெரியும்?
இல்ல ஒரு கொரோனா நேரத்துல ஒயின் ஷாப்ல வேலை பார்த்தேம்மா.
அவ குடியார முண்டானே.
இருக்கட்டும். ஏய் பசு பதி பாசம் சொல்லி முப்பட்டை போட்டிருப்பாரு.
முப்பட்டே சொல்றாங்கடி அம்மா.
ஐயோ நான் பதினெட்டு நாற்பத்தி
அப்புறம் கழுத்துல ஒரு கொட்டை போட்டிருந்தாரு.
ஏ கொட்டடி
ஒத்த கொட்டையா?
மேலையா?
அது எப்படி பிள்ளை வரக்கும் ஒத்த கொட்டைக்கு?
ஏய் ருத்ராட்ச கொட்டை.
ஓ முத்துராஜ கொட்டையா?
அவரை சொல்லி சொல்லி எனக்கு வர்றதே இல்லை.
அடி வாங்க போற. அப்புறம் அவர் காலு கீழே பாம்பு இருந்துச்சு.
ஐயோ பாம்புடி பாம்புடி.
பய பாடு.
பாப்பா பார்த்து பயப்படாதம்மா.
அம்மா அதான் ஏதோ தூக்க வரிசையில பேசுறாங்க.
ஆ
நல்லா யோசிச்சு சொல்லுங்க. காலுக்கு கீழே பாம்பு இருந்துச்சா? ஏண்டி கவுட்டுக்குள்ள இருந்து தொங்குச்சா?
பார்த்துட்டு சொல்லட்டும்.
நீ தாண்டி பார்த்து சொல்லணும்.
நான் பார்த்த பாம்பெல்லாம் ஏண்டி
அவங்க சின்ன பிள்ளை தெரியல, எனக்கு சரியா கண்ணு தெரிய மாட்டேங்குது. நீ பார்த்து சொல்லு,
கருவ மசர காட்டுற பாத்தியா?
நீ பார்த்து சொல்லுடி.
எங்கடி நான் பார்த்த பாம்பெல்லாம் செத்து போன பாம்பா இருக்கு.
ஆஹ் அதனாலதான் சொன்னேன், எது உயிரோட இருக்கு எது செத்து போனதுன்னு உனக்குத்தானே தெரியும்.
அம்மா சொன்ன அடையாளத்தை வச்சு நான் ஒருத்தரை கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆஹ் நான் பார்த்த பாம்பு நீ பார்த்துட்டேன்னா நீ இப்படி சொல்ல மாட்ட.
அம்மா ஐயோ உன் பாம்பு நீயே வச்சுக்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
யாருன்னு சொல்லு.
நம்ம கொலக்கட்ட நம்ம கொலக்கட்ட முருகன்,
நீ புத்திசாலி பெண்.
உனக்கிட்ட
ஆஹ் குலக்கடவுள் முருகன்.
ஆஹ் அதுதான்.
சரியா சொல்லிட்டு அறிவான பொண்ணு.
ஆமா, நம்ம குலக்கடவுள் முருகரை தான் நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவருக்கு எத்தனை படம் வீடு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் வீடு இல்லாம தவிக்கிறோம்மா. எங்களுக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி
எதுக்குடி
இவ அப்பத்துல இருந்து ஏடா கூடமாவே பேசுற, அடி வாங்க போறடி நீ.
வீடுமா, அத்தனை பட வீடு இருக்குல்ல, எங்களுக்கு ஒரு படையை நிர்வகிக்கிற பொறுப்பு விட்டு நாங்க அதை வச்சு பொழைச்சுக்கிருவோம்.
ஆஹ் ஆஹ் இருக்கட்டும். அவரை பத்தி நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? அவரை பத்தி வர்ணிச்சு சொல்லவா?
சொல்லுங்க, ஆசையை சொல்லுங்கம்மா.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, ஏ காடு கர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச ஓமா வர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்த தந்தானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டான் தூக்கம்.
ஐயோ
அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, என் முந்தானை இல்லாம முகத்தை அது தொட்டு பார்க்க போல வந்துச்சு, கையும் காலும் தாரக்க அனுச்சு, வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, கையும் காலும் தாரக்க அனுச்சு, வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, அரணா கொடியாத்தான் அவனை சுத்தி கிடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் பித்து திரிப்பேனே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்ல. அவன் கால் பார்த்து பார்த்துதான் எங்க நதிக்கரைய கட்டி வச்சாங்க, அவன் கால் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மழை சின்னதுனாங்க, ஐயா உள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா, ஐயா உள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும் உடம்பில் கருப்பட அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்கும் ஆயுள் முழுக்க அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டான் தூக்கம் இல்லாம, ஏ காடு கர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச முகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா மேக்கப்பட கத்து தந்தானே, கரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டு வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டான் தூக்கம் இல்லாம, ஏ காட்டுக்கற மேட்டெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர கூச்சம். அதனால பறவைகள் வருது. நன்றி நன்றி, கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
உம்பிட்ட ஆசையே
அலலோ அலலோ அலலோ.
அம்மா, இனி ஆளோலம்னு சொன்னீங்க.